தங்கமயிலோட அம்மா தங்கமயில எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. மண்டபத்தில் காணவே காணோம். எங்கே எங்கே போனா அவ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா எனக்கும் தெரியலம்மா அப்படின்னு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. அப்படியே தேடி போகிறாங்க. ஒருவேளை மாப்பிள்ளையை பார்க்க போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி தேடுறாங்க. ஐயோ எங்கேயுமே காணுமே, எங்கே போனானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்க. தங்கமயில் குளிச்சுட்டு வராங்க. ஏய் எங்கடி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இங்கே கொஞ்சம் கூட்டமாக இருக்கலாமா, அதனால தான் பக்கத்து ரூமில் போய் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. என்னது பக்கத்து ரூமில் போய் குளிச்சுட்டு வந்தியா? ஏய் அங்கே ராஜி மீனா ரெண்டு பேரும் இருக்காங்களே, அவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா தெரியலம்மா, அவங்க ரெண்டு பேரும் எங்கன்னு தெரியல, யாருமே இல்லை, கதவு திறந்து தான் இருந்தது, நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அவங்க கல்யாண வேலையை எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. கோமதி தேடுறாங்க, எங்கே இந்த ராஜி மீனா ரெண்டு பேருமே காணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குழலி கேட்குறாங்க, என்னம்மா அவங்களை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ரெண்டு பேர்கிட்டையும் நகை கொடுத்து வச்சிருந்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா அவங்ககிட்ட நகை கொடுத்து வச்சா, என்கிட்ட கொடுத்து நான் பத்திரமா வச்சிருப்பேன்ல அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. ஓ சரி சரி, இப்போ என்ன நகையை தூக்கிட்டாங்கன்னா ஓடியா போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. ம் பாண்டியன் கூப்பிடுறாரு, கோமதி இங்கே வா, அழகாக இருக்கும் கோமதி, நல்லா இருக்கே உன் ட்ரெஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் வேற, சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து போகிறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேரையுமே கடத்திட்டாங்க. கடத்திட்டு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்போ பார்க்கறதுக்காக குமார் வராரு. குமாரை பார்த்தோன்னே நீ தான் இந்த இந்த குரூப்போட தலைவனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. ஆமாம் உனக்கு தைரியம் தான், உன் மூஞ்ச காமி அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, என்னை யாருன்னு தெரியாமல் நீ கடத்தி வச்சிருக்க, ஆனால் அதுக்கப்புறம் நீ ரொம்ப பின்விளைவுகளை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நான் என்ன தெரியுமா, நான் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், எங்கள் அப்பாவும் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு, எங்கள் அம்மாவும் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, நாங்கள் எல்லாருமே இப்படி ஒர்க் பண்ணுறோம். ஆனால் நீ என்னக்கு வந்து கடத்தி வச்சிருக்க, ரொம்ப பெரிய நீ தப்பு பண்ணியிருக்க. ராஜியை பற்றி தெரியுமா, ராஜி நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ராஜி அப்படி பார்க்குறாங்க. ஆமாம் நான் யாருன்னு தெரியுமா, எங்கள் அப்பா தெரியுமா உங்களுக்கு, எனக்கு சித்தப்பா இருக்கார், அது மட்டும் இல்லை எங்கள் அண்ணன் குமார் இருக்கார், அவர்லாம் அவருக்கெல்லாம் இருந்தால் தெரிஞ்சால் அவ்வளோதான், என்ன பண்ணுவார் தெரியுமா, ஆனால் நான் அவர்கிட்ட பேசுறதில்ல, எனக்கு ஒன்றுனா அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, உடனே உங்களை ஏதாவது பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி சொல்கிறாங்க. குமார் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ஏன்னா எதுவுமே பேசவே மாட்டா, ஒழுங்காக எங்கள் ரெண்டு பேரை விட்டுரு, இல்லை நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேரும்.